So again Sri Lankan Tamils, up country Tamils, மலையக தமிழர்களை பற்றி தான் இந்த டாப்பிக்கை நான் பேச போகிறேன். ஸோ இப்படி அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இன்னும். ஆனால் அங்கேயும் சாதி பிரச்சனைகள் அது இதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எல்லாம் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. ஏன்னா அது தமிழ்நாட்டில் உள்ள ஒரே பிரச்சனை என்னென்னா, அங்கே ஒவ்வொருத்தருக்கும் சாதி சான்றிதழ் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அப்படி ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு நல்ல விஷயம் தப்பிச்சாங்க. ஆனால் இன்டைரக்டாக அதுதான் பிரச்சனை. அங்கே ஒரு ஆண்ட பரம்பரை ஒரு அடிமை அடிமை மக்களை அதை எப்படி வச்சிருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இலங்கையில் உள்ள மலையக தமிழர்களை அரசியல்வாதிகளும், அரசியல்வாதிகளை பார்த்திங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய ஜாதியை சேர்ந்தவங்க தான். அதாவது இந்தியா இந் தமிழகத்துலேருந்து வந்தவங்க தானே. அப்போ அந்த புத்தி போகாது தானே, அது அப்படியே தானே இருக்கும். அவனுக்கு அவன் ஆட்சி செய்யத்தான் பார்ப்பான். எப்படி அடிமைத்தனத்தோட எப்படி தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகள் எப்படி இவங்களெல்லாம் ஏமாற்றி சினிமாவை காட்டி சாராயத்தை காட்டி நடிகர்களை காட்டி எப்படியெல்லாம் ஏமாற்றி அவங்க வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இப்போ இலங்கையிலையும் அதே மக்கள் தானே, அதே அரசியல்வாதிகள் இந்தியாவிலேருந்து வந்த மேல் பரம்பரையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இங்கே அதே மக்களை அதே வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களை இந்த வேலை பண்ண முடியாது, அவ்வளோ ஈஸியில் பண்ண முடியாது. அது அவன் கொஞ்சம் புத்திசாலி தான், அவன் அவன் நல்லாவும் தான் இருக்கான் அவன். ஸோ அவனுக்கு பிரச்சனை கிடையாது. அவனுக்கு இந்த யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் நல்லா தான் இருக்கான். அவன் அவன் பேரை வச்சு நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கலாம், அது வேறு கதை, அது விடுங்க அதை. ஆனால் இந்த மக்களை பற்றி எவனுமே பேசுறதில்லை. நான் ஊரில் இருக்கும்போது கூட இவங்களுக்காக நிறைய போராட்டங்கள் செஞ்சோம் நாங்கள், நிறைய அரசியல்வாதிகளோடலாம் இணைஞ்சு செயல்பட்டோம். பட் ஒருத்தரும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த மக்கள் அப்படி இருந்தால் தான் அங்கே அரசியல், இல்லைன்னா இல்லை. அப்படி ஒரு நிலைமை தான் அங்கே இருக்குது. அங்கே உள்ள இளைஞர்களும் அந்தளவுக்கு போராட்ட தன்மை கொண்ட ஆட்கள் இல்லை. ஈழத்து ஈழத்தில் உள்ள இளைஞர்கள் மாதிரி போராட்ட குணம் கொண்டவங்க கிடையாது. ஒரு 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 அவங்களும் ஒரு ஒரு இனத்தோட வேறு இனத்தோட சிங்கள இனத்தோட சேர்ந்து அவங்க பயணிக்க மாதிரி பயணிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க உரிமைக்காண்டி போராடுற கூட்டமும் கிடையாது அவங்க. அதனால தான் கடைசி வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க. ஃபுல்லாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன்னா அது த்ரீ மினிட்ஸ் தான் இந்த ஷார்ட்ஸ்கள் இருக்கால முழுக்க சொல்ல முடியாது. இதை பற்றி நான் வந்து ஃபுல் வீடியோன்னு உள்ளே போடுறேன். அந்த வீடியோ போய் பாருங்கள் பாருங்கள். நான் அந்த முழு விவரம் அந்த மலையக தமிழர்களை பற்றி, அதுக்கும் தமிழகத்தில் உள்ள இதுக்கும் உள்ள ஒற்றுமையும் அவங்களை எப்படியெல்லாம் பிரித்து ஆள்றாங்கன்றதையும் நான் போடுறேன் டீட்டெயில்டாக. அதை போய் பாருங்கள்.